Hello guys, welcome back to our channel. நான் இந்த சமூகத்துக்கு ஒரே ஒரு அஹ், கருத்து மட்டும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். என்ன கருத்துன்னு கேட்குறீங்களா? இந்த சமூகத்தில் வந்து சாமி நம்பிக்கையோடு இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் இந்த சமூகத்தில் சாமின்ற பேரில் மூட நம்பிக்கையில் மூழ்கிடாதீங்கன்ற நான் ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன், அதை பாருங்கள். என்ன தெரியும், அந்த இந்திக்காரன் வந்து ஜஸ்ட்டு அந்த மேலே அந்த ஊரில் வந்து பாலம் கட்டியிருக்காங்க, பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அந்த பிரிட்ஜு ஒரு பழமையான பிரிட்ஜை வந்து சும்மா தொட்டு கும்பிட்றான். ஆனால் அந்த ஊர் ஜனம் பாருங்க, அதில் ஏதோ சாமி இருக்குன்ற மாதிரி அவன் ஏதோ தொட்டு கும்பிட்றானே, நம்மளும் தொட்டு கும்பிடுறோம், நமக்கும் அருள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த பாலத்தை வந்து தொட்டு தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஒரு ஒரு மனுஷன் கொஞ்ச நேரத்தில் அந்த பிரிட்ஜையே வந்து ஒரு சாமி இதுவாக மாற்றிட்டான் பாருங்களேன். இது எல்லாமே இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. இந்த மாதிரி ஆளுங்களாம் எல்லாருமே இந்தியாவில் தான் நடக்கிறாங்க. ஒரு வீடியோவில் வருமே, இந்த மாதிரி பைத்தியக்கார பசங்களாம் எங்கடா இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே இந்தியாவில் தான் கைச்சிருக்காங்க. எல்லாமே நீங்கள் நம்புங்க, கண் குடரா எல்லாமே நீங்கள் சொல்லலாம். நமக்கு நாம தான் கடவுள்ன்ட்டு உங்களுக்கு புரிகிற வரைக்கும் இந்த மாதிரி காட்சிகள் இந்த மாதிரி அனைவும் அனைத்துமே நடக்க தான் செய்யும், சரிங்களா? திருந்துங்க, எல்லாமே பார்த்து புரிஞ்சுக்கோங்க, எப்படி எப்படிலாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? யார்கிட்டையும் என் தேவையில்லாமல் போய் ஒரு சாமி அப்படின்னு நினச்சி காசு கொடுத்து ஏமாற வேண்டாம். நமக்கு நாம தான், நமக்கு கை உடைஞ்சா நம்ம தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம தான் திருத்திக்கணும். கடவுள் நம்மளை படைச்சிட்டாரு, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் திருத்திக்கணும், ஓகேங்களா? இது மாதிரி சாமி பக்தி உள்ள உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, see you in the next video. Bye bye.